எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ யாமிருக்க பயமேன்னு சுவாமி சுவாமி நம்ம முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, வாழ்க்கையில எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம், முருகன் கூட இருக்காங்கிற நம்பிக்கை இருக்கும். எப்பெல்லாம் மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி சுவாமி நம்ம முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, வாழ்க்கையில எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம், முருகன் கூட இருக்காங்கிற நம்பிக்கை இருக்கும். எப்பெல்லாம் மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி சுவாமி நம்ம முன்னாடி ஒன்னே ஒண்ணு மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி சுவாமி நம்ம முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, வாழ்க்கையில எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம், முருகன் கூட இருக்காங்கிற நம்பிக்கை இருக்கும். எப்பெல்லாம் மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி சுவாமி நம்ம முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, வாழ்க்கையில எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம், முருகன் கூட இருக்காங்கிற நம்பிக்கை இருக்கும். எப்பெல்லாம் மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி சுவாமி நம்ம முன்னாடி ஒன்னே ஒண்ணு மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி சுவாமி நம்ம முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, வாழ்க்கையில எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம், முருகன் கூட இருக்காங்கிற நம்பிக்கை இருக்கும். எப்பெல்லாம் மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி சுவாமி நம்ம முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, வாழ்க்கையில எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம், முருகன் கூட இருக்காங்கிற நம்பிக்கை இருக்கும். எப்பெல்லாம் மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி சுவாமி நம்ம முன்னாடி ஒன்னே ஒண்ணு மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி சுவாமி நம்ம முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, வாழ்க்கையில எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம், முருகன் கூட இருக்காங்கிற நம்பிக்கை இருக்கும். எப்பெல்லாம் மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி சுவாமி நம்ம முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, வாழ்க்கையில எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம், முருகன் கூட இருக்காங்கிற நம்பிக்கை இருக்கும். எப்பெல்லாம் மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி சுவாமி நம்ம முன்னாடி ஒன்னே ஒண்ணு மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி சுவாமி நம்ம முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, வாழ்க்கையில எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம், முருகன் கூட இருக்காங்கிற நம்பிக்கை இருக்கும். எப்பெல்லாம் மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி சுவாமி நம்ம முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, வாழ்க்கையில எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம், முருகன் கூட இருக்காங்கிற நம்பிக்கை இருக்கும். எப்பெல்லாம் மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி சுவாமி நம்ம முன்னாடி ஒன்னே ஒண்ணு மனசு தளருதோ, எப்பெல்லாம் மனசு கவலையாகுதோ, யாமிருக்க பயமேன்னு சுவாமி சுவாமி நம்ம முன்னாடி.